அமெரிக்கால இப்போ நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது இப்போ யாரெல்லாம் பண்ணணும், யாரெல்லாம் பண்ணக்கூடாது, யார் யாருக்கெல்லாம் இந்த விதிகள் பொருந்தும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது யூஎஸ் சிட்டிசன்ஷிப் immigration சர்வீஸ் வந்து நியூ ரூலை கொண்டு வந்திருக்கிறாங்க. அமெரிக்கால யாரெல்லாம் டாக்குமெண்டே இல்லாம இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த ஃபார்மை ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அமெரிக்கால இருக்கக்கூடிய வெளிநாட்டினவர்களையும் சரி இந்தியர்களும் சரி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷனா அமைஞ்சிருக்கு. ஏன்னா இதை நாங்களும் பண்ணணுமா அப்படின்னு எல்லாருமே வந்து போய் பாக்குறாங்க. பட் இது யாரெல்லாம் டாக்குமெண்டே இல்லாம அமெரிக்காவுக்குள்ள இருக்காங்களோ அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த நியூ ரூல்ஸை கொண்டு வந்திருக்காங்க. இந்த நியூ ரூல்ஸ் வந்து யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், ரிஜிஸ்டரே பண்ணாம அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் பொருந்தும். அதன்படி இவங்க எல்லாருமே புதிய ஃபார்ம் G325R வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோதமா நுழைந்தவங்க, இதற்கு முன்பாக பயோமெட்ரிக் பதிவு செய்யாதவர்களுக்குமே இது பொருந்தும் அப்படின்னு சொல்றாங்க. சட்டப்பூர்வமா visa இல்ல எந்த ஒரு டாக்குமெண்டே இல்லாம அமெரிக்காவுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து பொருந்தும். இவங்க மட்டும்தான் இந்த புதிய விதிமுறையின் கீழ் இந்த ஃபார்மை G325R பூர்த்தி செய்யணும். அதே மாதிரி இதுல இன்னொன்னு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பயோமெட்ரிக் யாரெல்லாம் பதிவு பண்ணலையோ அவங்களுக்கும் இது பொருந்தும். ஏற்கனவே இப்போ H1B visa, F1 visa வச்சிருக்கிறவங்க எல்லாருமே வந்து பயோமெட்ரிக் வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு இது பொருந்தாது. அதாவது நீங்க ஆல்ரெடி பயோமெட்ரிக் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட I-94 அப்படிங்கிற ஃபார்ம் வந்து கொடுத்திருப்பாங்க. அந்த ஃபார்ம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா USCIS வந்து ஆல்ரெடி உங்களோட பயோமெட்ரிக் தகவலை வச்சிருப்பாங்க. உங்களோட வருகை வந்து விவரங்களை வந்து அவங்க பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. இதே மாதிரி ஒருத்தர் வந்து அமெரிக்காவுக்குள்ள டிபெண்டன்ட் visa மூலியமா வராங்க அப்படின்னா அவங்களுக்குமே இந்த விதிமுறைகள் பொருந்தும். அவங்களும் வந்து பயோமெட்ரிக் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிறத ஒன்ஸ் செக் பண்ணிக்கணும். I-94 form இருக்கு அப்படின்னா நீங்க பயோமெட்ரிக் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அப்புறம் இந்த ஃபார்ம் G325R அப்படின்னா என்ன அப்படின்னா, இது வந்து புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஆன்லைன்ல வந்து இது ரிஜிஸ்டர் பண்ணணும். இந்த ஃபார்ம் வந்து எங்க கிடைக்கும் அப்படின்னா USCIS இணையதளம் மூலமா நீங்க அங்க போயிட்டு செக் பண்ணீங்கன்னா இந்த ஃபார்மை வந்து நீங்க ஃபில் பண்ணிடலாம். இது உங்களோட USCIS online account மூலமா தான் செய்யணும். இதுக்கப்புறம் இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் உங்களோட பயோமெட்ரிக்கை வந்து நீங்க பதிவு பண்ண நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் அப்படின்னா, உங்க டிபெண்ட் visa மூலியமா வந்து உங்களோட குழந்தைக்கு ஒரு 14 வயசு ஆகுது அப்படின்னா அவங்க வந்து பயோமெட்ரிக் ரிஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பண்ணியிருந்தாலும் கூட 14 வயசு ஆனதுக்கு பிறகு மறுபடியும் நீங்க இதை ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவங்க ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாலுமே எதனால மறுபடியும் பண்ணணும் அப்படின்னா, ஒரு 14 வயசு குழந்தையோட ஃபிங்கர் பிரிண்ட் வந்து சரியா அங்க ரிஜிஸ்டர் ஆயிருக்காது. அதனால அதுக்கப்புறம் 14 வயசு ஆனதுக்கு அப்புறம் 30 நாட்களுக்குள்ள மறுபடியும் நீங்க வந்து பயோமெட்ரிக் ரிஜிஸ்டர் வந்து கண்டிப்பா பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு மறுபடியும் உங்களுக்கு I-94 form வந்து வழங்குவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்களுக்கு வந்து 13 வயது ஆகும் போதே வந்து அவங்க பயோமெட்ரிக் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னாலுமே 14 வயசாகி 30 நாட்களுக்குள்ள போய் மறுபடியும் அவங்க ரீ ரிஜிஸ்டர் பண்றது கட்டாயம். இந்த ஃபார்ம் G325R எப்படி வந்து ரிஜிஸ்டர் பண்றது அப்படிங்கறத பற்றி பார்க்கிறப்போ USCIS இணையதளம் மூலமா போயிட்டு அங்க வந்து சைன் இன் அல்லது கிரியேட் அக்கௌண்ட் கொடுத்து நீங்க உள்ள போகணும். உங்களோட தனிப்பட்ட USCIS கணக்கை வந்து நீங்க பில்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அந்த ஃபார்ம் G325R வந்து அங்க இருக்கும். அதன் பிறகு உங்களோட இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே கொடுத்து நீங்க அங்க ரிஜிஸ்டர் பண்ணணும். அதே மாதிரி உங்களோட 14 ஏஜ் சைல்டுக்கு வந்து நீங்க ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா அவங்களோட கணக்கை அவங்களோட பெயர்லயே வந்து நீங்க உருவாக்கி சைன் இன் பண்ணி நீங்க இந்த ரிஜிஸ்ட்ரேஷனை பண்ணிக்கலாம். இதுவே வந்து green card வச்சிருக்கிறாங்க அப்படின்னா 14 ஏஜ் குழந்தை வந்து green card வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குமே வந்து இது பொருந்தும். அவங்களும் 14 வயசு ஆனதுக்கு அப்புறம் இது போய் மறுபடியும் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு பயோமெட்ரிக் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். இதுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸுமே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி green card இருக்கு, உங்களோட அந்த குழந்தைக்குமே green card இருக்கு, அந்த green card வந்து முன்னாடி எக்ஸ்பைரி ஆயிருச்சு அப்படின்னா நீங்க வந்து இதுக்கு வந்து ஃபைல் பண்ற ஃபீஸ் பே பண்ணி நீங்க பண்றதா இருக்கும். இல்ல உங்களோட green card இருக்கு அப்படின்னா இதுக்கு வந்து ஃபீஸ் தேவையில்லை, நீங்க ஃப்ரீயாவே வந்து இதை ஃபைல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நீங்க உங்களோட பயோமெட்ரிக் ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக இதை வந்து இந்த ஃபார்மை ஃபில் பண்றீங்க. அடுத்து உங்களை வந்து இந்த ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக அப்பாயின்மெண்ட் வந்து புக் பண்றாங்க. அந்த அப்பாயின்மெண்ட்டை நீங்க சரியான நேரத்துக்கு போகல அப்படின்னா மீண்டும் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையா போய் முடியலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஃபிக்ஸ் பண்ண அப்பாயின்மெண்ட்லயே கரெக்டா போயிட்டு நீங்க உங்களோட பயோமெட்ரிக்கை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடணும். அப்புறம் நீங்க அமெரிக்காவில் இருக்கீங்க, உங்ககிட்ட green card இருக்கு, visa இருக்கு, எது இருந்தாலுமே சரி உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ரூஃப் வந்து எப்பவுமே கையில வச்சிருக்கிறது ஒரு முக்கியமான விஷயம். 18 வயசுக்கு மேலானவங்க இந்த பதிவு சான்றை கண்டிப்பா கையில வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதனால வேற யாருமே தேவையில்லாம பேனிக் ஆக வேண்டாம். நீங்க ஆல்ரெடி நீங்க green கார்டுக்கு எல்லாம் அப்ளை பண்ணிருக்கப்பவே உங்களோட பயோமெட்ரிக் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்திருக்கும். அதுல ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க மறுபடியும் போய் செக் பண்ணிக்கலாம். இது வந்து யாரெல்லாம் டாக்குமெண்டே இல்லாம அமெரிக்காவில் இருக்காங்களோ அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வழி. அவங்கள தான் வந்து இந்த நியூ ஃபார்மை வந்து ரிஜிஸ்டர் பண்ண சொல்றாங்க.